நான் எழுதியிருக்கேன் கட்டுரை, ஒரே தேசம் ஒரே policy bhajan, one nation one policy bhajan தான் பாடிட்டு இருக்காங்க நம்ம நாட்டில். ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு ஒரே வரி, ஒரே நாடு ஒரே எக்ஸாம், ஒரே நாடு ஒரே சாப்பாடு, ஒரே நாடு ஒரே பண்டிகை, ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த பஜனை தான் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரே நாடு ஒரே மொழி முடியுமா? சாத்தியமா நம்ம நாட்டில்? இந்த மாதிரி ஒரு தேசத்துல இப்படி இந்த ஒரே நாடு ஒரே பாலிசி திணிக்கிறாங்கன்னா இவங்களால நம்ம நாட்டை ஆள முடியுமா? இந்த திணிப்பு is anti federal. இப்போ ஃபெடரலிசம் போயிடுச்சுன்னா நம்ம நாடே கிடையாதுங்க, தேசமே கிடையாது. சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி சொன்னார், unity is different from uniformity. நம்ம எல்லாம் ஒரே மொழி, ஒரே சாப்பாடு, ஒரே மதம் இருந்தா தான் நம்ம ஒன்னா இருப்போன்ற இது கிடையாது. யூனிட்டி, அது யூனிட்டி வேற, யூனிஃபார்மிட்டி வேற. நமக்கு தேவை யூனிட்டி, யூனிஃபார்மிட்டி கிடையாது. ஆனா நீங்க யூனிஃபார்மிட்டியை திணித்தீங்கன்னா யூனிட்டி போயிடும். இதுதான் திரு சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி 1950ல சொன்னார்.